அதாவது திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மாணவரணி, அதை போலவே அனைத்து மாணவர் இயக்கங்கள் சார்பில் நடைபெறும் என்று அந்த போராட்டங்களை எல்லாம் அந்தந்த மாவட்டத்தினுடைய மாணவர் அணியுடைய நிர்வாகிகள் ஒருங்கிணைத்து அந்தந்த மாவட்டங்களில் வந்து ஆதிக்க இந்திக்கு எதிராக அந்த தொடர் போராட்டங்களை நடத்த வேண்டும். அதுவும் அறவழியில் அண்ணா வழியில் அந்த போராட்டங்கள் நடைபெற வேண்டும் என்று எங்களது மாணவரணி செயலாளர் அவர்கள் அறிவிப்பு செய்திருக்கிறார்கள். இந்தியை அழித்து இந்தியை அழிப்பது, அதே மாதிரி இந்திய ஆதிக்கத்தை எதிர்த்து வந்து வண்ண கோலமிட்டு மக்கள் வந்து எதிர்ப்புகளை காட்டுறது, அந்த மாதிரி வந்து பல வழிகளில் துண்டறிக்கைகள் மூலமாக மக்கள்கிட்ட வந்து எடுத்து செல்வது, இது மாதிரி வந்து தொடர் போராட்டங்கள் நடக்கும்.
எந்த
ஒன்றிய பாஜக அரசினுடைய அந்த ஆதிக்கம் என்பது நிச்சயமாக தமிழ்நாட்டில் எடுபடாது என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன்.
இந்த இருபத்தி ஐந்தாம் தேதி அந்த மாணவர்கள் சார்பில் வந்து
ஆமாம், அது மா அனைத்து மாணவர் இயக்கங்கள் சார்பில் வந்து நடக்குதுங்க. அதாவது திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மாணவரணி, அதை போலவே அனைத்து மாணவர் இயக்கங்கள் சார்பில் நடைபெறும் என்று அந்த போராட்டங்களை எல்லாம் அந்தந்த மாவட்டத்தினுடைய மாணவர் அணியினுடைய நிர்வாகிகள் ஒருங்கிணைத்து அந்தந்த மாவட்டங்களில் வந்து ஆதிக்க இந்திக்கு எதிராக அந்த தொடர் போராட்டங்களை நடத்த வேண்டும். அதுவும் அறவழியில் அண்ணா வழியில் அந்த போராட்டங்கள் நடைபெற வேண்டும் என்று எங்களது மாணவரணி செயலாளர் அவர்கள் அறிவிப்பு செய்திருக்கிறார்கள். அதற்குண்டான ஏற்பாடுகளை எங்களது மாநில துணைச் செயலாளர் தம்பி கோகுல் அவர்களும், அதை போலவே இந்த பகுதியைச் சேர்ந்த மாவட்ட அமைப்பாளர் சிவபிரகாஷ் அவர்களும் மற்ற மாணவரணி நிர்வாகிகளும் செய்து வருகின்றார்கள்.
போராட்டத்தினுடைய நோக்கம்
ஆமாம், ஆமாங்க, ஆமாம். அதெல்லாம் இப்போ இன்றைக்கி வந்து முடிவு பண்ணி சொல்லுவாங்க. அதுக்குண்டான மாணவர் நிர்வாகிகள் கூட்டம் இப்போ நடக்குது.
ஓகே.
கூட்டத்தில் முடிவு பண்ணி எந்த இடத்துல அதே மாதிரி எத்தனை மணிக்கு நடக்குதுங்கிறதெல்லாம் இன்றைக்கி அறிவிப்பாங்க.
இல்லை, இந்தியை நம்ம வந்து அழிக்க போகிறோம்.
ஆமாம், அழிப்பாங்க. இந்தி அழித்து இந்தி அழிப்பது, அதே மாதிரி இந்திய ஆதிக்கத்தை எதிர்த்து வந்து வண்ண கோலமிட்டு மக்கள் வந்து எதிர்ப்புகளை காட்டுறது, அந்த மாதிரி வந்து பல வழிகளில் துண்டறிக்கைகள் மூலமாக மக்கள்கிட்ட வந்து எடுத்து செல்வது, இது மாதிரி வந்து தொடர் போராட்டங்கள் நடத்தும்.
எந்த மாதிரி விஷயங்கள் எடுத்துகிட்டு போகிறதா இருக்கும் சார்? இருமொழி கொள்கை பற்றி தான விஷயங்கள்.
இருமொழி கொள்கை, அதாவது ஏற்கனவே பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தைந்தாம் ஆண்டு, அதற்கு முன்பிருந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தெட்டுலேயே பார்த்தீங்கன்னா தலைவர் கலைஞர் அவர்கள் மாணவராக இருந்த காலத்திலேயே ஆதிக்கு இந்திக்கு எதிராக போராட்டம் நடைபெற்றிருக்கிறது. அவரே வந்து போராட்டத்தில் வந்து கலந்திருக்கிறாரு. தாளமுத்து நடராசன் என்ற இளைஞர்கள் வந்து அன்றைய காலகட்டத்தில் அவங்க வந்து தங்களுடைய உயிரை தீ த உயிரை மாய்த்திருக்கின்றார்கள். அது மட்டுமல்ல, நூற்றுக்கணக்கானவர்கள் ஆயிரக்கணக்கானவர்கள் ஆதிக்கு இந்திக்கு எதிராக பல பேர் வந்து தங்களுடைய தேக்குமர தேகங்களுக்கு செந்தியிட்டு கொண்டு மாண்டு போயிருக்கின்றார்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தைந்தாம் ஆண்டு மொழி போராட்டம் என்பது ஒரு இனத்தை, தமிழ் இனத்தை பாதுகாப்பதற்காக தன்னெழுச்சியாக நடைபெற்ற ஒரு மகத்தான போராட்டம். மாணவர்கள் தலைமை தாங்கி அந்த போராட்டத்தை நடத்தினாங்க. அன்றைக்கே வந்து அதற்கு முன்பே நேரு வந்து மதிப்பிற்குரிய பிரதமராக இருந்த நேரு அவர்கள் அவர் வந்து பார்லிமெண்ட்லேயே வந்து மற்ற மாநிலங்கள் விரும்பாத வகைக்கு வந்து மூன்றாவது மொழி வந்து நாங்கள் திணிக்க மாட்டோம், இருமொழி கொள்கை தான் கடைபிடிக்கப்படும் என்று சொல்லி அவரே அறிவிச்சிருக்காரு. இன்றைக்கு வரை வந்து அதுதான் செயல்பாட்டில் வந்து இன்றைக்கு வரைக்கும் இருக்குது. அதே நேரத்தில் தமிழ்நாட்டை பொறுத்த மட்டில் வந்து மூன்றாவது ஒரு மொழியை கற்றால் இங்கே இருக்கக்கூடிய மாணவர்கள் பல வழிகளில் வந்து பின்னுக்கு தள்ளப்படுவார்கள் என்ற காரணத்தினால்தான் விரும்புகிற விரும்புகிறவங்க போய் படிச்சுக்கலாம். யாராவது வந்து ம தனிப்பட்ட முறையில் விரும்பினா போய் ஹிந்தி படிச்சுக்கலாம். அதை வந்து நாங்கள் தடுக்கிறதில்ல. கட்டாயமாக இந்தி மொழியை திணிக்கக்கூடாது. தமிழ்நாட்டினுடைய பாடசாலைகளில் இருமொழி கொள்கை தான் பின்பற்ற வேண்டும் என்பதுதான் இங்கே இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த மக்களுடைய விருப்பம். அந்த மக்களுடைய விருப்பத்துக்கு ஏற்பத்தான் ஒட்டுமொத்தமாக பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழாம் ஆண்டு ஆட்சி மாற்றத்திற்கு பிறகு இன்றைக்கு வரைக்கும் வந்து தமிழ்நாட்டு மக்களுடைய அந்த எண்ண ஓட்டம் அப்படித்தான் இருந்திருக்கிறது. இதற்கு மேலும் அப்படித்தான் இருக்கும். ஒன்றிய பாஜக அரசினுடைய அந்த ஆதிக்கம் என்பது நிச்சயமாக தமிழ்நாட்டில் எடுபடாது என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன்.
ஓகே.